Shanmugam bharani சீரியலில் இப்போ ராத்திரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு தாங்க. சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மரியாதையாக சனியா என் கூட வந்துரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து செம்ம ஃபோர்ஸாக வந்து கத்துறாங்க. ஐயா விட்டுருங்க, நான் மாட்டிக்கு இங்கேருந்து போயிடுறேன். நீ இங்கேருந்து போகிறதுக்கு தான் நான் உன்னை பிடிச்சிருக்கேனா? இவன் என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், என்ன நீ அடித்து தப்பிச்சு ஓடுனல்ல, இதுவே சண்முகத்துக்கிட்ட ஏமாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவன் வரமாட்டான், சண்முகம் நீ இழுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சண்முகத்தோட நண்பன். அப்படியே வந்து துண்டை வந்து அவங்க மேலே போட்டு அப்படியே தர தண்ணி இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம பரணி. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஏன்டா அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வந்து டேரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீ எல்லாம் எதுவும் கூட்டிகிட்டு போகக்கூடாதுடா, நீ உன் கையால் எதுவும் எடுக்கவே கூடாது, அதான் என் அண்ணன் திருந்திட்டான்ல, உன் அண்ணன் திருந்திட்டான், நீ வேணா நம்பு, கண்டிப்பாக உன் அண்ணன் தான் வந்து தப்பிக்க விட்டுருப்பான், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா உங்கள் அப்பாவோட கொஞ்சமாவது வந்து என்னமோ செய்யணும், உன் அண்ணனுக்கு கொஞ்சமாவது வந்திருக்கும், இல்லாட்டி உங்கள் அப்பா ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க, உன் அண்ணன் கொஞ்ச நேரம் திருந்துற மாதிரி திருந்தி அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பண்ணியிருந்தானா என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, நான் யார் பேச்சும் கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போதே இது சரிப்பட்டு வராது. இப்போ நம்ம சனியன் அண்ணனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பழியெல்லாம் தூக்கி வந்து பரணி வந்து யோசிக்கிறாங்க. சண்முகத்துக்கு மேலே தான் விழுந்துடும், அதனால் அவனை காப்பாற்ற வேண்டிய முழு கடமை எனக்கு இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி என்னது இவகிட்ட அந்த கால் வருது, அம்மா அஃபிஷியல் கால்மா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. பக்கத்து ரூமில் வந்து பேசுகிறாங்க, அப்பா காதில் எதுவும் விழுந்துடக்கூடாதுன்னு, என் பையன் இங்கேருந்து போகிறானா என்ன பண்ணுறது, இங்கே போய் நிற்கிறியா, நான் ரூம் வழியாக கேட்குறேன்னு சொல்லி ரூமில் இருக்கிற ஜன்னலை வந்து லைட்டாக வந்து திறந்து அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்க. சொல்லு பரணி என்னாச்சு, சனியனா பிடிச்சாச்சு, நம்ம சண்முகம் தான் பிடிச்சிருக்காப்புல, அவர் வந்து டேரெக்டாக வந்து ஒப்படைக்க போகிறாராம், ஏற்கனவே எனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குறாங்க, சனியனை வந்து நான் தான் வந்து தப்பிக்க விட்டேன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, நீ செய்யலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் சண்முகம் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாப்புல, நீ இங்கே வந்துடுனே அப்படின்னு சொல்லும்போது அந்த லொக்கேஷனுக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அந்த இடத்துல இருக்கும்போது முத்துப்பாண்டி வந்து வந்துடுறாங்க. கையில் வந்து விலங்கு போட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீ என் பக்கத்தில் நில்லு, என் வேலையை நீ கையில் எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாதுல, நான் உன்னை நம்ப மாட்டேன் சண்முகம், எனக்கு பிரச்சனையாயிடும், நீ தப்பிக்க விட்டுட்டேன்னா நீயும் அதே ஜீப்பில் வேணா வா, இல்லாட்டி உன்கிட்ட தான் வண்டி இருக்குல்ல, ஜீப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வா, போதாதா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பரணி வந்து கேட்குறாங்க. அதான் என் அண்ணன் வந்து சொல்கிறான்ல, இந்த விஷயத்த உன் அண்ணன்கிட்ட வந்து நீ தான் சொன்னியா, ஏன் பரணி உன் அண்ணனை வந்து நம்புகிறேன், இந்த வாட்டி எதுவும் தப்பு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத கேளுன்னு பரணி வந்து அமைதியாக இருக்க சொன்னனால இந்த வாட்டி கொடுக்குறேன், ஆனால் தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கியேன் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், உன் அப்பாவை பத்திரமா அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி நம்பு, நான் இருக்கேன்ல, நான் ஃபங்க்ஷனுக்கு வந்தனால தான் இவன் தப்பிச்சு போயிட்டான், இந்த வாட்டி தப்பிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜட்ஜி அண்ணன் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி.
ஒரு பக்கம் உன் அண்ணன் இந்த வாட்டி தப்பு பண்ணானா நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், என்ன பண்ணலான்னு சவுந்தரபாண்டி வந்து ஃபுல்லாக வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. அப்போனா முத்துப்பாண்டிக்கும் நம்ம சண்முகத்துக்கும் ஏதோ ஒன்று உரசல் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை அப்படியே வந்து பெருசாக்கி விட்டுறணும். அப்படி பெருசாக்குனா தான் கண்டிப்பாக என் புள்ள இந்த பக்கம் வருவான், எனக்கு அவன் சாதகமாக ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட முடிவெல்லாம் செஞ்ச மாதிரி இந்த வாட்டியும் செய்வான், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டிக்கு வந்து என்ன செய்யணும்னு சரியாக வந்து தெரில. பாண்டியம்மா இருந்தாலும் ஐடியா கொடுப்பாங்க, இந்த பக்கம் சனின்னு இருந்தாலும் ஐடியா கொடுப்பாப்புல. முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து எனக்கு யாருமே வந்து உறுதுணையாக இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி நம்மளே வந்து களத்தில் இறங்குவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேரோட அந்த இடத்துல முத்துப்பாண்டி வண்டியை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஒரு பக்கம் சண்முகம் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா, இது எல்லாம் உன் அண்ணனோட ஏற்பாடு தான், நான் தான் சொன்னேனே இதெல்லாம் சத்தியமாக என்னோட ஏற்பாடு இல்லை, ஏற்கனவே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன், தேவையில்லாம பிரச்சனை வந்து பண்ணாதீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உன்னை கையில் வந்து பொருள் வந்து வச்சுருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் இப்படியெல்லாம் நீட்டிட்டா இது மாதிரி பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகமும் நம்ம முத்துப்பாண்டியும் வேக வேகமாக போய் சண்டை போட்டு அந்த இடத்துல எல்லாரையும் வந்து அடித்து துரத்தி விட்றாங்க. எக்ஸ்ட்ரானரியாக.